கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நல்லது தானே, அப்டேட் ஆகுது. மனம் எப்பயுமே என்ன ஆகினே இருக்கும்? அப்டேட் ஆகினே இருக்கும். ஆகணும். அப்டேட்ன்ற பேரில் சில விஷயம் தப்பாயிடும், பக்ஸ் எல்லாம் வந்துடும் சில அப்டேட்டில். மாற்றம் அடையும்போது சில நேரங்கள் என்னவும் ஆகிடும், தப்பாகவும் கூட இல்லை நமக்கு எதிராக கூட மாறிடும். ஸோ மனம் மாறும், மாறுவது மனம் அப்படின்னே சொல்லி வச்சுக்கிறாங்க. மாறினா தான் நல்லது, அப்படி தானே? இப்போ இங்கே உட்காந்து இது பேசும்போது மனம் எப்படி இருக்கணும்? வேறு மாதிரி இருக்கணும், அப்படி தானே? மனைவியோட பேசும்போது வேறு மாதிரி இருக்கணும், அக்கா தங்கச்சிங்களோட பேசும்போது வேறு மாதிரி இருக்கணும், அப்படி தானே? ஒரு நண்பரோட பேசும்போது அப்படி தானே? வேலை தர எஜமானங்கிட்ட பேசும்போது, எஜமானா வெளியே சொல்கிறேன் நான், எந்த அந்த இதை சொல்ல, அப்போது அந்தந்த இடத்துல இடத்துக்கு ஏற்ற மாதிரி இடம் பொருள் ஏவல். அப்போ மனம் மாறணும் தானே, மாறி தான் இருக்கணும். டாய்லெட்டில் ஒரு மாதிரியாக இருக்கணும் மனம், வெளியே வந்தால் ஒரு மாதிரி இருக்கணும் மனம், ஒரு பிள்ளைய கூட பேசும்போது ஒரு மாதிரி மனம், அப்படி தானே? அப்போ அப்படி தான் இருக்கணும். மனம் மாறணும். மாறணுமா அப்படியே இருக்கணுமா? நம்ம வந்து ஒரு அக்னிணை பொருள் கிடையாது. மனம் சொல்லுது நான் ஒரு அக்னிணை பொருள் கிடையாது, நான் ஒரு விசேஷமானவன். என்ன பண்ணுவேன்? யாரோ ஒருத்தருக்கு வலிச்சா எனக்கும் வலிக்கணும், அவனுக்காக நீயும் அழணும். யாரோ ஒருத்தர் தூக்க முடியாமல் இழுத்து போகிறாருன்னா நம்மளும் ஹெல்ப் பண்ணணும், அப்படி தானே? பசியாக ஒரு மனுஷங்கிறான்னா அவனுக்கு முடியும்னா பிச்சு, தப்பு கிடையாது. அவர் நாகரிகம் பார்க்குறாரு, எச்ச சாப்பிட மாட்டேன்றாருன்னா யார் பிரச்சனை? இது அது அவர் பிரச்சனை. ஆனால் நான் அவ்வளோதான், வானான்ட்டா சந்தோஷம் கேட்டு சாப்பிட்ணும், அந்த மனநிலையில தான் கொடுக்கணும். வானான்ட்டா அவமானப்படுத்திட்டான்னு நீ நினைக்கக்கூடாது. கொடுக்கும்போதே நீ என்ன மனநிலையில் கொடுக்கணும்? வானான்னு சொல்கிறதுக்கு ஆப்ஷன் இருக்குது யாருக்கே? அந்த சைடில். அப்போ அந்த மாதிரிலாம் இருக்கிறேன்னு உனக்கு மனம் புரிஞ்சிச்சேன்னா அங்கங்கே மாறி அதுக்கேற்ற மாதிரி இருந்தால் என்ன பண்ணினா ஆக்ட் ஆகின்னு போயிடணும். எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருக்க முடியவே முடியாது. பச்சோந்தி மாதிரி தான் மனம் இருக்கணும். இல்லைண்ணா சாத்தியம் கிடையாது. நான் எப்பவுமே அப்படி கிடையாதுங்க, நான் அப்படியே அப்படிலாம் ரிஜிடாலாம் வாழ கூடாது, முடியாது, கூடாது, முடியாது. அதனால் மனம் மாற்றம், அப்பப்போ மாற்றம். நீங்கள் பேசினா பண்ணேவா, இன்கேஸ் தப்பாக இப்போ என்ன உள்ள இன்பில்ட் ஆயிடுச்சுன்னா, கரப்ஷன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண? தூக்கி வெளியா போடு, மாற்றிக்கோ, அப்டேட் பண்ணு. உன் ஃபோன் மட்டும் அப்டேட் ஆகுதுன்னு நினச்சிக்காத, நீயும் கூட என்ன தான் அப்டேட்டடு தான். அதிகபட்சமாக அப்டேட் ஆகி போதும் போதும்னு ஆகி ஆன்மா என்ன பண்ணிட்டு போ, சமாதியா வாழ்ந்துட்டு போ, கொண்டாடிட்டு போ. அப்போ தான் என்ன பண்ணும் மனம், ஓ இவ்வளோ தான், எதுவுமே செய்யாத மனம். சாப்பிடாமே நிறைய பேர் அது தப்பு, நான் சாப்பிட மாட்டேன் பழகலைன்னுக்கிறானுங்க. நம்ம பழகிட்டு போயிட்டு நிறைய வாட்டி இந்த 2-3 நாளாக இதெல்லாம் போயின்னு இன்னும் கூட அது பண்ணவே முடியல. அந்த அந்த கெத்து அது அது என்ன அப்பளம் சாப்பிட்றதுல அவ்வளோ பெரிய கெத்துன்னு தெரில. இல்லை, வெறும் அப்பளம் சாப்பிட்றதுல முறுக்கு சாப்பிட்றதுல சந்தோஷப்பட்டு இருக்குது. லாலிபாப் கூட என்ன பண்ணலாம், சிக்கன் லாலிபாப் சாப்பிட்லான்ற நான். முட்டாயை மட்டுமாவா லாலிபாப் சாப்பிடுவாங்க? சரி, இல்லை ஒரு பாப்கார்ன் கூட என்ன செய்யலாம், சிக்கன் பாப்கார்ன் சாப்பிட்லாம், அப்படி தானே? அதனால் மனம் மாறணும். மாற மாட்டேன்னாக்கா வளர்ச்சி இல்லை. மாற்றம் இல்லைன்னா வளர்ச்சி இல்லை. வளர்ச்சி இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. வாழ்க்கை இல்லைன்னா நிறைவாகவே இல்லை. நல்லா மாறட்டும், நல்லா இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.